திண்டுக்கல் அருகே வழிப்பறி வழக்கில் கைது செய்யப்பட்ட வாலிபர் மீது குண்டர் சட்டம் பாய்ந்தது. வியாழக்கிழமை மதியம் பன்னிரண்டு முப்பது மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் தாடிக்கொம்பு அகரம் பாலம் அருகே கடந்த மாதம் நடந்து சென்ற மோகன் என்பவர் கழுத்தில் அணிந்திருந்த ஒன்னரை பவுன் தங்கச் செயினை ஜம்புலியம்பட்டியைச் சேர்ந்த மாரியப்பன் மகன் சுல்லான் மாதவன் என்பவர் பட்டாக்கத்தியை காட்டி கொலை மிரட்டல் விடுத்து பறித்துச் சென்றது தொடர்பாக தாடிக்கொம்பு போலீசார் காவல் நிலைய ஆய்வாளர் பாலமுருகன், சார்பு ஆய்வாளர் பிரபாகரன் மற்றும் காவலர்கள் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு பதுங்கியிருந்த சுல்லான் மாதவனை பிடிக்கச் சென்றபோது போலீசாரிடமிருந்து தப்பிக்க முயற்சி செய்து பாறையிலிருந்து கீழே விழுந்து கால் எலும்பு முறிவு ஏற்பட்டது. போலீசார் மனிதாபிமான அடிப்படையில் மீட்டு திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். மேலும் சுல்லான் மாதவனை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். சுல்லான் மாதவன் மீது கொலை மற்றும் வழிப்பறி வழக்குகள் திண்டுக்கல் மாவட்டத்தில் பல்வேறு காவல் நிலையங்களில் நிலுவையில் உள்ளது. இந்நிலையில் சுல்லான் மாதவனின் குற்ற நடவடிக்கைகளை ஒடுக்கும் பொருட்டு திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் பரிந்துரையின் பேரில் மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி குண்டர் சட்டத்தின் கீழ் சுல்லான் மாதவனை கைது செய்து சிறையில் அடைக்க உத்தரவிட்டதை தொடர்ந்து திண்டுக்கல் தாடிக்கொம்பு காவல் நிலைய ஆய்வாளர் பாலமுருகன் தலைமையிலான போலீசார் சுல்லான் மாதவனை குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்து மதுரை மத்திய சிறையில் அடைத்தனர்.